வணக்கம். பிஆர்டி தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். தை திருநாள் பொங்கல் தின விழாவை முன்னிட்டு சிறப்பான முறையில் ஆற்காடு நுகர்பொருள் அறக்கட்டளை சங்கத்தின் சார்பாகவும், ரோட்டரி கிளப் சார்பாகவும், குளோபல் டைல்ஸ் சானிடரி குரூப் சார்பாகவும் பொங்கல் தின விழாவை முன்னிட்டு முன்னதாகவே பரதநாட்டிய நிகழ்ச்சி, பட்டிமன்ற நிகழ்ச்சி மற்றும் பல்வேறு விதமான கலை நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு பொதுமக்களை மகிழ்விக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் தொழிலதிபர் திரு அக்பர் ஷெரீப் அவர்கள், மகாலட்சுமி நர்சிங் கல்லூரி முதல்வர் டி எல் பாலாஜி லோகநாதன் அவர்கள், கணேஷ் நாட்டு மருந்து கடை திரு கணேஷ் அவர்கள், வணிகர் சங்கங்களின் மாவட்ட தலைவர் பொன்கு சரவணன் அவர்கள், டாக்டர் பரத் அவர்கள், தொழிலதிபர் கந்தன் அவர்கள் கலந்து கொண்டு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்தவர்களை சிறப்புகள் செய்து பாராட்டினார்கள்.